KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/3/2025ங்க. இன்றைக்கி மதியம் விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. 2 கறவை மாடு வந்திருக்குது. தஞ்சாவூர் செவலை மாடு, குட்டை மாடு ஒரு 2.75 அடி உயரத்தில் வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். லோ பட்ஜெட்டில் இருக்குது, சினை மாடு இருக்குதுங்க. இந்த பதிவில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டான மாடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 9 மாதம் சினை மாடு, கடைப்பல் முளைப்பு மாடுங்க. ஈத்து போட்டால் 3வது ஈத்துங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும். கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. நாட்டுக்கண் போடுறதுக்கு கேரண்டி இருக்குது. யார் வேணாலும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். தொந்தரவு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. மாடு நல்லா உடசல் மாடு, நல்லா நைஸ் குவாலிட்டியான மாடுங்க. கறவையின் திறன் அப்படிங்கிறது நேரம் ஒரு 2 லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடிக்காம்பு வரும். இன்னும் கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 to 15 நாள் ஆகும். கன்று போட்ட பிறகு எந்த தொந்தரவும் இருக்காததுக்கும் நம்ம உத்தரவாதம் கண்டிப்பாக கொடுக்குறோம். பால் நேரம் ஒரு 2 லிட்டர் கறக்கலாம். தீவனம் தண்ணிக்கு நல்லா வாய்க்கடிசுங்க. நல்ல வட்டக்கோம்பு அமைப்பில் அளவான மாடு, மயிலை மாடு. ரொம்ப பெருவெட்டு மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு தரமான சைஸான மாடு, காங்கை மாடுங்க. மயிலை மாட்டில் நல்லா கொம்பு தலையில் அருமையான மாடு. சைனிங் நல்லா தோல் நைஸ், நல்லா கிள்ளி வச்ச ரத்தம் வந்துடும். அந்தளவுக்கு நல்லா தோல் நைஸ் இருக்கும். மாடு நல்லா உடசலாக இருக்குதுங்க. கறவையும் வந்து ஒரு நேரம் ஒரு 2 லிட்டர் கறக்கலாம். கன்று போட்ட பிறகு கால் அணைக்க வேண்டியதில்லை. சின்ன முகத்தில் வட்ட கொம்பில் சின்ன கொம்பில் நல்லா அருந்தாடையில் இருக்கக்கூடிய மாடுங்க. வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், மற்றபடி கழிப்பு சுழிகள் இல்லாமல் குறைபாடுகள் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்தும் சேராமல் இருக்குங்க. கிட்ட மட்டும் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இன்னொரு 5, 6, 7 டீத்துக்கு தாராளமாக வச்சுக்கூடிய அளவுக்கு மாடு தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறக்கும், கடுத்தாரில் அமைதியாக இருக்கிறக்கும், அளவான தீவனத்தை போட்டுட்டு நேராக வந்து வீட்டுக்கு தேவையான பால் கறந்துட்டு இருக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை எடுக்கலாமுங்க. மற்றபடி எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. 100% உத்தரவாதம் கொடுக்குறோம். சென்னையில் நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாமுங்க. தெரிஞ்ச இடத்துல 2 இதை கறந்துட்டு இருந்த மாடுங்க. காட்டு மேவும் நல்லா மேயுங்க. கட்டி வச்சு தீவனம் போட்டாலும் எதையும் கழிக்காமல் மேயக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு இருக்குது. தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கூட நீங்கள் எது போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட முழு விவரம் அப்படிங்கிறது போட்டால் 3வது கன்றுங்க. பல் கிட்ட மட்டும் ஆயிடுச்சுங்க. 9 மாதம் சினை இன்னொரு 10 நாளில் கன்று போட்டுக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 1.5 to 2 litre பால் தாராளமாக நம்ம வீட்டு தேவைக்கு கறந்துக்கலாமுங்க. பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 44,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% உத்தரவாதம் பண்ணி கொடுக்குறோங்க. அதாவது ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை வருதோ அதில் ஜாயின் பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பல்லடம் அருகில் காங்கேயம் டு கோயம்புத்தூர் ரோட்டில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் ரோட்டில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. 2 இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் நிறைய ஒரு 25 to 30, 40 கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்கும். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவது விற்பனையை பார்க்குறதுங்க. கடைப்பல் முளைப்பு கிடாரிங்க. ரெண்டாம் நீத்து கிடாரி, மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயிலம் மாட்டில் ஒரு அளவு சைஸான மாடு, ஒரு கூட்டத்தரமான மாடுன்னு சொல்லலாமுங்க. குறுங்கால் மாடு, கிடாரி நல்லா ரெண்டாம் நீத்து கிடாரி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சினையூசி அப்படிங்கிறது போட்டு நம்ம சிந்து கன்று போட்டிருக்குதுங்க. கலப்பின கன்றுங்க, காளை கன்று. மற்றபடி பால் கறக்கிறதுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. வெச்சக்கால் மரம் கறக்கிறதுக்கு வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறந்துட்டு விற்றோம்னாலும் வாங்குற விலைக்கு தாராளமாக விற்றுக்கலாமுங்க. கன்றும் நாளைக்கு ஒரு 10 ரூபா ரேஞ்சுக்கு வந்து சேர்ந்துருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாம். மடிகாம்பு சுத்தம் நல்லாயிருக்கும். மடிகாம்பு அதே மாதிரி பூங்காம்பாக இருக்குங்க. தொட்டிங்கன்னா பால் வரும். அந்தளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக நல்லா பைப்பில் வர மாதிரி நல்ல முறையாக வருங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத சரி பார்த்து கண்டிப்பாக கூப்பிடுங்க. தேதியை பார்க்காம யாரும் கூப்பிட வேண்டாங்க. நீங்கள் தேதியை பார்த்துட்டு அந்த பதிவில் வரக்கூடியது இத்தனாவது மாடு இத்தனாவது கன்றுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்க முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தையும் ஒரு 2 செகண்ட் மட்டும் பார்த்துட்டு அதோட விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து ஃபோன் பண்ணுறீங்க. அந்த விவரங்கள் வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் விலை நிலவரம் போடுறோம். பதிவிலேயே வந்து விவரங்களையும் சொல்லிடுறோம். கறவை மாடாக இருந்தால் எப்படி கறக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். ஏதோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் நீங்கள் நம்ம ஏதாவது பதிவில் சொல்லாமல் விட்டுருந்தோம்னா கூப்பிட்டு கேட்டுக்கலாம். நீங்கள் ஒரு 10 செகண்ட் 5 செகண்ட் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதில்லை. முழுமையாக எல்லா விவரத்தையும் நம்ம சொல்லிடுவோமுங்க. இந்த மாட்டோட முழு விவரம் அப்படிங்கிறது மீண்டும் சொல்கிறோம், பார்த்துக்குங்க. மாடு ரெண்டாம் நீத்து கிடாரிங்க. பல் கடைமுளை பாயிருச்சு. கன்று கிராஸ் கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்கும். குறைபழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. கன்று கிராஸ் கண்ணாக இருந்தாலும் அதுக்கும் வந்து குடமேல் குடை சுழியோ இல்லை அந்த அசவு சுழியோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எல்லா சுழியும் தெளிவாக இருக்குதுங்க. மாடு வெச்சக்கால் மாறாமல் ஒரே இடத்துல நகராமல் கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் அப்படியே நிற்குங்க. இதோட கறவைத்திறன் அப்படிங்கிறது நல்லா பராமரிச்சிங்கன்னா ஒரு 2 லிட்டர் தாராளமாக கறக்கும். இப்போ இருக்கிற கறவை வந்து பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர் இருக்குது. இன்னுமே வந்து சேர்த்தி கறக்குங்க. தவிடு புண்ணாக்கு அடை தீவனம் நம்ம பச்சை தீவனம் தான் போடும்போது கண்டிப்பாக பால் வந்து கொஞ்சம் சேர்த்தி கறக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 3 to 3.5 litre பால் வீட்டு தேவைக்கு நம்ம கறந்துட்டு கன்று குட்டி விட்டுறலாம். ஒரு நேரத்துக்கு நீங்கள் 1.5 to 2 கறக்கலாமுங்க. அந்தளவுக்கு வந்து மடிகாம்பு இருக்குது, மாடு உடசல் இருக்குது. ரெண்டாம் நீத்து கிடாரி தான். அடுத்த இதுக்கு இன்னுமே பால் சேர்ந்து வந்துடுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. பெருசாக இந்த மாட்டில் விலையை நம்ம குறைச்சி கொடுக்க முடியாது. வேணுங்கிறவங்க ஒரு 1500 முன்ன பின்ன அனுசரித்து ஒரு 35-36 ரூபா பட்ஜெட்டில் நேராக ஒரு 1.5 லிட்டர் பாலோட நல்லா குணமனமாக ஒரு மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த மாடுங்க. அதனால் விலையை வந்து ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாம். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் மாடு ஒரு நூல் கூட நகராது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பார்த்தீங்கன்னா என்ன பதிவு போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முழு விவரத்தையும் கண்டிப்பாக கேளுங்க.
வீடியோ பதிவில் மூணாவது நம்ம பார்க்குறதுங்க இந்த தஞ்சாவூர் நாட்டு மாடு. அது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான குட்டை மாடுங்க. 2.75 அடி தான் உயரம் இருக்கும். நேற்று வந்து இன்றைக்கி வீடியோ பதிவு போடுறோம்னு நம்ம சொல்லி நேற்று ஒரு கடைசியில் வீடியோ போட்டிருந்தோமுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. காம்பு நாள் அப்படியே மிளகா காம்பு மாதிரி தெளிவாக இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. தீவனம் அடர் தீவனத்துக்கோ இல்லை எங்கேயாவது நீங்கள் காட்டில் கொண்டு போய் கட்டினீங்கனாலோ இல்லை தட்டு வைக்கோல் சோளத்தட்டு பச்சை மக்காச்சோளத்தட்டு சீம்பள்ளி நீங்கள் எது போட்டிங்கனாலும் சாப்பிட்றதுக்கு மட்டும் எந்த பஞ்சமும் இல்லாமல் மாடு துணுண்டு சிறுசாக இருந்தாலும் ஃபுல்லாக சாப்பிடும். நல்ல பாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 2.5 படி பாலில் ஒரு நேரத்துக்கு கறக்குங்க. ஏற்கனவே இருந்த இடத்துல 2.5 லிட்டர் பால் நேராக கறந்துருக்காங்க. காலையில் 2.5 லிட்டர் கறப்பாங்களாமாங்க. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி போட்டுருவாங்க. போன இது கெடாரி கன்று மெகமிஞ்சின கண்ணாக நிற்கிது. நல்லா ஒரு ஜல்லிக்கட்டு காளைக்கு போட்ட கன்றுங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கன்று போடுறதுக்கு 10 நாள் 5 நாள் டைம் இருக்குது. எந்த தொந்தரவும் இருக்காது. தெளிவான மாடுங்க. சின்ன மாடு, தஞ்சாவூர் நாட்டுக்குட்டை மாடுங்க. இதோட விற்பனை சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று போட்டால் கறவைக்கு காலெல்லாம் கட்ட வேண்டியது இல்லைங்க. தாராளமாக யார் வேணாலும் கறந்துக்கலாம். இப்போ போன இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையே தான் வந்து ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்து சாயங்காலம் ஒரு 1.5 லிட்டர் பால் கறப்பாங்களாமா. தெளிவாக தெரிஞ்சு தான் கேட்டு வாங்கிட்டு வந்துருக்குறோம். மற்றபடி விற்பனை விலை அப்படிங்கிறது 25,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றோம். வீடியோ நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. காங்கேய மாடு, மயில மாடு. கண்ணுக்கு ஒரு 25 நாள் இருக்குங்க. கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். நேரம் ஒரு 2 லிட்டர் பால் தாராளமாக கறக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம். கால் வந்து நீங்கள் அணைச்சி பழகிற மாதிரி இருந்தாலும் இந்த மாட்டில் கால் அணைச்சி பழகலாம். அந்த மாதிரி நல்லா பொறுமையான மாடு. பழைய வர்க்கம் மயிலை மாடு. மாடு நல்லா பெருவட்டு மாடு தானுங்க. கண்ணு காலை கண்ணு நல்லா ரட்டத்தமிழ் அமைப்போட நல்லா சுழி சுத்தமாக குறைப்பழுது கிளப்பிச்சொல்லி இல்லாமல் ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. கண்ணு நல்ல ஒரு திடமான கண்ணுங்க. மாட்டுக்கு பொறுத்த எப்பவுமே இந்த பழைய வர்க்கம் மாடு, இந்த திருகுவம் மாட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கண் நல்லா தரமாக வந்து சேர்ந்துடும். 2 காம்பு பெருசு, 2 காம்பு சிறுசாக இருந்தாலும் கறவை 2 to 2.5 litre பால் தாராளமாக கறக்குங்க. கால் அணைச்சி கறந்தாலும் எத்தனை தடவை வேணால் நீங்கள் அணைச்சி கறக்கலாம். அந்தளவுக்கு நல்ல குணவனத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல மயில மாடு, கரம்பையில் மயில மாடுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். கடைப்பல் முளைப்பாய் இது ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4வது கண்ணாக இருக்குங்க. இன்னொரு 7 8 ஈத்துக்கு தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். கண்ணுக்கு எல்லா சுழியும் சுத்தமுங்க. மாட்டுக்கும் எல்லா சுழியும் சுத்தம். இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 51,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக 2 நேரம் கறந்து பார்த்து கொண்டு போங்க. வர முடியாமல் 2 நேரம் வீடியோ கறந்து அனுப்ப சொன்னீங்கனாலும் தாராளமாக அனுப்பிச்சிட்றோம். நீங்கள் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம வீடியோவில் எப்படி பார்க்குறோமோ அதே தான் மாடு நேர்லேயும் கறவைக்கு நிற்குங்க. காம்பெல்லாம் பூங்காம்பாக இருக்கும். தொட்டைங்கனாலும் பால் வருங்க.
எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு 2 லிட்டர் பால் நேரத்துக்கு கறந்துட்டு கன்று குட்டிங்கன்னா கன்று தெளிவாக வந்து சேர்ந்துருக்குங்க. எப்போவுமே நல்லா பால் இருக்கிற மாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கன்று இந்த ஒரு 20 நாள் 25 நாளில் இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரக்சராக ஃபிட்னஸாக வந்து சேரும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்று வந்து எலும்பு தோலுமா கொஞ்சம் புகஞ்சாப்புல இருக்கும். நல்ல திமிழ் நேரத்தில் நல்ல மயில மாட்டோட கன்று, காளை கன்று நாளைக்கு இது விற்றிங்கனாலும் ஒரு 15 to 20 ரூபா அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப மிக மிக குறைஞ்ச ரேட்டு தான் சொல்கிறோம். நல்லா பராமரிச்சிங்கன்னா காளைக்கண்ணை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரொம்ப டிமாண்ட் இருக்குது. இந்த கண்ணெல்லாம் நல்லா தாடக்குடி இல்லாமல் இருக்குதுங்க. நல்ல விலைக்கும் விற்பனை செய்யலாமுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.